அனைவருக்கும் வணக்கம். Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் சங்குப்பூ கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். விதவிதமான கொழுக்கட்டை சாப்பிட்ருப்போம். இந்த சங்குப்பூ கொழுக்கட்டையும் அந்த மேல் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்தது வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் அரை கப்பு தேங்காய்க்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். துருவின வெல்லம் அதிலேயே போட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சுக்கு ஏலக்காய் ரெண்டையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், இதுலேயும் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய், சின்ன பீஸு சுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சு இதிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் இந்த பூரணத்தை ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம சங்குப்பூ வந்து இதை நம்ம இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு சுத்தமாக அலசிடலாம். இந்த மாதிரி இழுத்தாவே அதனுடைய காம்பு வந்து வந்துடும். இப்போ நம்ம சங்குப்பூ வந்து காய வச்சு கூட நம்ம எப்போ வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கலருக்காகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதனுடைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. நான் ஒரு 1.25 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சங்குப்பூ இதிலே போட்டுட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கலாம். வெந்த பிறகு நல்லா பூ நல்லா கத கதன்னு வந்த பிறகு நல்லா அதில் இருக்கிற எல்லா கலரும் வந்து நல்லா பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து இதை வடிகட்டிக்கலாம். இதில் கொஞ்சமாக மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு அதே கடாயில் வடிகட்டிக்கலாம். நல்லா கொல கொலன்னு வெந்த பிறகு அதுலேருந்து எல்லா கலரும் வெளியே வந்துருச்சு. இப்போ அந்த கலரு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அதிலே வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு நல்லா ஈர அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்கிறப்ப நல்லா இந்த மாதிரி ஈரமாக புதுசாக அரைச்ச அரிசி மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே தண்ணியில் போட்டு இந்த மாவை வச்சு நல்லா தண்ணி வந்து ஸ்டவ் மேலே வச்சே தான் வந்து இதை வந்து நம்ம மாவு வந்து நல்லா கலந்து விடணும். சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டு மாவு இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்த பிறகு இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மாவு ஓரளவுக்கு ஆறின பிறகு மாவு எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் கையில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஒரு நல்லா வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா நைஸாக மாவு வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும்.
நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே வந்து நம்ம பூரணம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாழை இலையை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த மோல்டுமே தேவையில்லை. நம்ம வெறும் வாழை இலை மட்டும் நல்லா எண்ணெய் போட்டுட்டு அந்த வாழை இலையில் அந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட் எடுத்து நம்ம மாவு வந்து அப்படியே வந்து வச்சு அழுத்தி நல்லா அந்த ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம அழுத்துறப்ப மாவு வந்து எல்லாம் ஒரே பக்கம் நல்லா ஈவனாக ஒரே அந்த திக்னஸ் வந்து ஒரே மாதிரி வரும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை வச்சு அப்படியே வந்து நடுவில் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அந்த பூர்ணம் வந்து நல்லா ஒரே பக்கம் நல்லா எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ அந்த நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த பிளேட்டை வச்சு இந்த மாதிரி ஓரம் வச்சு இப்படியே அழுத்தி எடுத்தோம்னா அந்த சைடில் வந்து ஒரே ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப எந்த மோல்டுமே தேவையில்லை. மோல்டுக்காக நம்ம தனியாக எந்த செலவும் செய்ய தேவையில்லை. பாருங்கள், அழகாக ஷேப்பாக வந்துருச்சு. இது வந்து பிரிஞ்சு வராது, வெந்தாலும் பிரிஞ்சு வராது, அதே மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி வெடிச்சும் வராது. இப்போ இருக்கிற எல்லா மாவையும் பூர்ணத்தையும் இதே மாதிரி நம்ம கொழுக்கட்டை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த மேல் தட்டு மட்டும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த வாழை இலையோடு சேர்த்து நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொழுக்கட்டை வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஆரோக்கியமான சங்குப்பூ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த